கிராமத்தில் இருந்து தன் பெற குழந்தைகளை காண கனகராஜ் பட்டினத்திற்கு சென்று கொண்டிருந்தார். வழியில் சென்று கொண்டிருக்கும் போது பஸ் இரு இடத்தில் நின்றது. அங்கு பயணிகள் தனக்கு தேவையான பழங்களையும் உணவுகளையும் வாங்கினர். இவரும் தன் பெற பிள்ளைகளுக்காக வாழைப்பழம் மற்றும் தின்பண்டங்களையும் வாங்கினார். வண்டி கிளம்பும் சத்தம் கேட்டது. அனைவரும் தங்களது இருக்கையில் அமர்ந்து கொண்டனர். கண்டக்டர் எல்லோரிடத்திலும் டிக்கெட்டுகளை வசூல் செய்து கொண்டிருந்தார். எல்லோரிடமும் டிக்கெட்டுகளை கொடுத்துவிட்டு, ஐயா, நீங்கள் எங்கே போக வேண்டும் என்று கண்டக்டர் கேட்டார். நான் இந்த ஊருக்கு செல்ல வேண்டும், டிக்கெட் எவ்வளவு என்று அந்த முதியவர் கேட்டார். முன்னூற்று இருபது ரூபாய் என்று சொல்லி டிக்கெட்டை கிழித்து கொடுத்தார். தன்னுடைய பாக்கெட்டில் தடவி பார்க்கிறார். பர்ஸை காணவில்லை. எவனோ ஒருவன் ஆட்டைய போட்டுவிட்டான். பெரியவருக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. கண்டக்டரின் காதருகே ரகசியமாய் சொன்னார்.
சார், நான் இதே வண்டியிலே தான் பல வருஷமா வர்றேன், நாளைக்கு கொடுத்து விடுகிறேன். என்ன விஷயம் என்று கண்டக்டர் கேட்டார். பர்ஸை காணோம் சார். யார்கிட்ட காதுல பூ சுத்துறீங்க? இப்படி எத்தனை பேர் ஐயா கிளம்பியிருக்கீங்க? கண்டக்டர் காட்டுத்தனமா சத்தம் போட்டார். பர்ஸ் போனது கூட பரவாயில்லை, மானமும் மரியாதையும் போனதே என்று மனம் கலங்கிக் கொண்டிருந்த போது கண்டக்டர் கீழே இறங்குய்யா என்று அதட்டினார். வண்டியே வேடிக்கை பார்க்க பெருத்த அவமானத்தோடு அவர் இறங்க எத்தனித்த போது அந்த வண்டியிலே இருந்த ஒருத்தர் பரிதாபப்பட்டு, சே, காலம் கெட்டுப்போச்சு, ஒரு டிக்கெட் எடுத்துக் கொடுக்கிற அளவுக்கு கூட மனிதாபிமானம் இல்லாம போச்சே என்று கூறி டிக்கெட் எடுத்து அந்த பெரியவர் கையில் கொடுத்து அவரை அமர வைத்தார். இரண்டு பேரும் இறங்க வேண்டிய இடம் வந்தது. பேருந்தை விட்டு இறங்கி செல்லும் போது அந்த பெரியவர் கையெடுத்து கும்பிட்டு, தம்பி, நீ நல்லா இருக்கணும். அறிமுகமே இல்லாத நீ ஒரு அவசர நேரத்தில் செய்த உதவியை வாழ்நாள் பூராவும் நான் மறக்க மாட்டேன். கண்டிப்பாக அந்த முன்னூற்று இருபது ரூபாயை ஜிபேயில் உனக்கு அனுப்பி வைக்கிறேன். உன் நம்பரை சொல்லு என்றார். இல்ல சார், இந்த சின்ன உதவிக்கெல்லாம் திரும்பத் தர வேண்டாம் சார். ஆண்டவன் எப்பவும் உங்க பர்ஸ் நிறைய பணத்தை இனிமையாவது வைக்கட்டும் சார் என்று மரியாதையோடு அவரை அங்கிருந்து அனுப்பி வைத்தான். இவன் ஏன் இப்படி கூற வேண்டும் என்று யோசித்துக் கொண்டே சென்று கொண்டிருந்தார். அவன் பர்சில் இருந்தது ஆயிரத்து ஐநூறு ரூபாயில் பெரியவருக்கு முன்னூற்று இருபது ரூபாயை கொடுத்ததால் மீதம் ஆயிரத்து நூற்று எண்பது ரூபாயுடன் இன்று நமக்கு கிடைத்தது அவ்ளோதான் என்று மனதில் எண்ணி உற்சாகமாக நடந்தான். சற்றும் எதிர்பார்க்காத வகையில் எதிரே திருப்பத்தில் வேகமாக வந்த லாரி ஒன்று அந்த நொடிப்பொழுதில் அவன் மீது வேகமாக மோதிச் சென்றது. அதில் சம்பவ இடத்திலேயே அவன் இறந்துவிட விபத்து குறித்த தகவல் தெரிந்து போலீஸ் சம்பவ இடத்துக்கு வந்தது. இறந்தவனின் அடையாளத்தை காண அவன் பாக்கெட்டையெல்லாம் துழவியது. அவன் பாக்கெட்டில் ஒரே ஒரு டிரைவிங் லைசன்ஸ் மட்டுமே வைத்துக்கொண்டு விபத்தில் இறந்தவனின் அடையாளத்தை கண்டுபிடித்தது போலீஸ். இந்த சம்பவத்தை பக்கத்து கடை ஒன்றில் பிரபல தொலைக்காட்சி ஒன்று விபத்து குறித்த நிகழ்ச்சியை விரைவு செய்தியாக ஓடிக்கொண்டிருந்தது. செலவே பண்ணாம டிவியில வந்து பிரபலமாகிவிட்டான் அந்த மனிதன். ஆனால் அவனால் தான் பார்க்க முடியவில்லை. அடுத்தவர் பணத்திற்கு ஆசைப்பட்டான். தான் அந்த முதியவரை ஏமாற்றி சம்பாதித்தோம், அவரை ஜெயித்து விட்டோம் என்று நினைத்தான். ஆனால் விதி அவனை ஜெயித்து விட்டது.